வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு எதிர்ப்பை தெரிவித்த ஆ. ராசாவை வெளியே அனுப்பிய சபாநாயகர், அதிர்ச்சியில் திமுக. ஒட்டுமொத்தமாக எட்டாவது முறையாக இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யக்கூடிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உரையின் பொழுது மிகப்பெரிய அளவில் மோசமான முறையில் நடந்து கொண்ட ஆ. ராசா, கனிமொழியை மக்களவையிலிருந்து வெளியேற்றம் செய்தார் காவலர்கள் உதவியுடன் சபாநாயகர். இந்த நிலையில்தான் அதிக அளவு கூச்சலிட்டு எதிர்க்கட்சியினர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்ய உத்தரவுகள் பிறப்பித்த நிலையில் இந்த பட்ஜெட் தாக்கலை நேரடியாக அவர்கள் பார்க்க முடியாது. நேரலையில் தான் அவர்கள் பார்க்க முடியும். இதற்கா நாங்கள் நாற்பது எம்பிக்களை மத்தியில் அனுப்பினோம் என்ற கேள்விகள் தற்பொழுது எடப்பாடியினர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஒன்னத்திற்கும் புரோஜனம் கிடையாமல் திமுகவினர்கள் செய்யக்கூடிய வேண்டாத வேலைகள் தமிழக மக்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்துகிறது. மதுரை, சென்னை போன்ற மிகப்பெரிய மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசுடன் அணுகுமுறையை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தில் பெருமளவு நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று பார்த்தால், இவர்கள் பாதி விலையில் கிடைக்கின்ற போண்டா பஜ்ஜிகளை மக்களவை கேண்டீனில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு அரட்டை அடிப்பதுதான் இவர்களுக்கு வேலையா என்ற கேள்வி தமிழக மக்கள் தற்பொழுது கேள்விகளையும் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படக்கூடிய இன்றைக்கு எதிர்க்கட்சியினர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு அதை பற்றி விமர்சனம் செய்யலாம். ஏனென்றால் அப்பொழுதுதான் அவர்கள் என்ன பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். ஆனால் மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே எங்களுக்கு இவ்வளவு கோடி நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கூறினால் சரியாக இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பட்ஜெட் தாக்கல் செய்ய விடாமல் கூச்சலிடுவது மிகப்பெரிய தவறு என்றும் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். உலக வேகமாக வளரக்கூடிய நிலையில் பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா உள்ளது என்றும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணிகளை செய்து வருகிறோம். அனைவருக்குமான வளர்ச்சி என்ற நோக்கில் இந்த அரசு செயல்பட்டு வருவதாகவும் முதல் உரையே தொடங்கியுள்ளார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இந்த பட்ஜெட் முடிவில் திமுகவின் எம்எல்ஏக்களுக்கு மரண அடியாக விழும். காரணம், தமிழகத்தின் குரலுக்காக கொடுப்பார்கள் என்று பார்த்தால் அவர்கள் பாதி விலையில் கிடைக்கின்ற போண்டா பஜ்ஜிகளை சாப்பிடுவது சரியா என்ற கேள்விகளையும் இப்பொழுது முன்வைத்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.